வணக்கம். நியூஸ் 80 தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். வேல்ஸ் டான்ஸ் மியூசிக் அகாடமி சார்பாக சலங்கை பூஜை விழா சென்னை கீழ்ப்பாகத்தில் உள்ள தனியார் பள்ளி ஆடிட்டோரியத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக சென்னை மாநகர மேயர் பிரியா ராஜன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் சிறப்பு அழைப்பாளராக அம்பத்தூர் சேர்மன் PK மூர்த்தி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்வில் அபிநய சுடரொளி ஹேமமாலினி ராஜ்மோகன் அவர்களும் திரைப்பட நடிகை மற்றும் நடன இயக்குனர் ஈசன் சுஜாதா அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். சலங்கை பூஜையில் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் நடனமாடி விருதுகள் மற்றும் சான்றிதழை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்வினை ஜெயலட்சுமி வேல்முருகன் அவர்கள் திறம்பட நடத்தினார். நிகழ்வின் இறுதியில் அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் 80 தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
திருமுருகாற்று படை தன்னிலே வருமுருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா முருகா முருகா. உச்சி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபையோரே மயில் நடனதுவோ மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் சண்முகா சரணம். சரணகீர்த்தனம் சக்தமானசம் வரணலோலுபம் நர்த்தனாலசம் கருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே ஹரிவராசம் விஸ்வமோகனம் ஹரிஹரீஸ்வரம் ஹரத்ரிபாதலம் ஹரிவிமர்தனோ நித்யநர்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே சிடஜனப்பிரியம் சிந்திதப்பிரதம் சிதிவிபூஷணம் சாதுஜீவனம் ஸ்ருதிமனோகரம் கீதலாலசம் ஸ்ருதிமனோகரம் கீதலாலசம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே சரணமையப்பா.
டான்ஸ் அண்ட் மியூசிக் அகாடமி சார்பாக முதல்ல எங்களை அழைத்ததற்கு நன்றி. வருகை தந்திருக்கின்ற சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களை உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று, அவங்க ஒரே விஷயம் தான், ஏன்னா அவங்க வேற ஒரு அமைச்சரோட ஒரு நிகழ்ச்சிக்கு ஒன்று போனோம். நம்ம இங்க வர்றதுக்கு முன்னாடி வேற ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு இங்க வந்து ஒரு 5 நிமிஷம் தான் எனக்கு சொன்னாங்க. இருந்தாலும் ஒரு 2 நிகழ்ச்சியாவது பார்க்கணும்னு சொல்லி கேட்டு அவங்கள அமர வச்சிருந்தோம். அடுத்த நிகழ்ச்சிக்கு அங்கிருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. அதனால அவங்களும் இந்த மேடையில வந்து பேச முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் அவங்களுடைய சூழ்நிலையை கருதி விரைவில் முடிக்கணுன்றதுக்காக உங்ககிட்ட நாங்கள் ஒரு ஒப்புதலோட உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறோம். யாரும் வருத்தப்பட வேண்டாம். அடுத்த முறை இன்னொரு முறை வரும்போது இந்த மாதிரி இன்னும் நேரம் இருந்து உங்களோட இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். மேயரை பொறுத்தவரையும் ஒரே வார்த்தை தான் சொல்லணும். இந்தியாவிலிருந்து யார் வந்தாலும், ஜனாதிபதி வந்தாலும் சரி, பிரதமர் வந்தாலும் சரி, யார் உயர்ந்த பதவியில யார் வந்தாலும் சரி, முதல்ல ஆளுநர் வரவேற்பார். இரண்டாவதாக நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வரவேற்பார். புரோட்டோகால் படி அடுத்தது வரவேற்கக்கூடியவர்கள் சென்னையில மேயர் தான். அந்த சென்னை மேயருக்கு மட்டும்தான் அது அந்த புரோட்டோகால் உண்டே தவிர வேற யாருக்குமே இந்தியாவில கிடையாது. அப்படிப்பட்டவங்க அவங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இந்த வேல்ஸ் அகாடமியுடைய ஓனர் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கும்போது எங்க ஒர்க் நடக்குது எல்லாம் பெருமையா சொல்லிட்டு இருந்தாரு. அந்த பெருமைக்கு சொந்தக்காரங்க மேயர் தான். ஏன்னா அவங்களுடைய ஆதரவு இல்லைன்னா நாங்க எங்க பகுதியில அந்த அளவுக்கு கொண்டாட முடியாது. ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் சொல்றேன். அம்பத்தூர்ல ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தாங்க. நான் சும்மா உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது வேற ஒரு ஆர்டிசி மேடையில பேசிட்டு இருந்தாரு. நான் அப்ப சொன்னேன், அம்பத்தூர்ல ஒரு 2 இடத்த நீங்க பார்க்கணும் மாதிரி இருக்கு எனக்கு தோணுது, முடிஞ்சா வர முடியுமான்ட்டு. ஆனா உடனே போலானா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ப்ரோக்ராமே கிடையாது, உடனே போலான்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை பார்த்து உடனடியாக அந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்து எனக்கு பெருமை சேர்த்து கொடுத்த, வேற எந்த நேரத்துல நன்றி சொல்ல முடியும்னு தெரியல. இந்த தருணத்துல அந்த விஷயத்துக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உங்கள் சார்பாகவும், ஏன்னா உங்க ஏரியா தான் அம்பத்தூர் தான், உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து அவர்களுக்கு பணியேற்பதற்காக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை இங்கு அழைத்த திருமதி ஸ்ரீமா விமல் இவர்களுக்கு இருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேல்ஸ் அகாடமி எனும் இந்த மாபெரும் கலைச்சங்கமம் உள்ள இந்த நிறுவனம் இன்று 8 முட்டுக்களை உருவாக்கியிருக்கிறது. அதன் பெருமை குரு ஹேமமாலினி ராஜ்மோகன் அவர்களையே சாரும். வேல்ஸ் அகாடமி என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் முருகனின் பெரும்பாலான பாடல்கள் முருகன் மேல் இருந்தது, கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.
மிகவும் அருமையாக இந்த குழந்தைகள் 8 மொட்டுக்கள் மலர்ந்திருக்கின்றன வேல்ஸ் அகாடமியில் இன்று. இன்னும் இதுபோல ஹேமமாலினி அவர்களின் திறமையான ஒரு ரொம்ப அழகான கோரியோகிராஃபி நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த குழந்தைகளுக்கு எப்படி பண்ண வேண்டுமோ அப்படி. ஒரு இடத்தில் இவரை பாராட்ட வேண்டும். அந்த கண்ணன் பாட்டில் ஓர் இடம், அது சின்ன குழந்தைகளுக்கு உகந்த அபிநயம் கிடையாது.
தனித்தடம் பதித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய வருகைக்கும் இனி வழங்கவிருக்கின்ற வாழ்த்துக்களுக்கும் அன்பு நிறைந்த நன்றிகளை தெரிவித்து அவரை இந்த நிகழ்ச்சிக்கான சிறப்புரை வழங்க இழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். தாட்சாயணி அக்கா கூட நான் இந்த ஸ்டேஜ் பகிர்ந்துக்கிறதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அவங்க ஃபேமிலியால் தான் நான் டான்ஸ்க்கே வந்தேன். ரகுராம் மாஸ்டர் அக்கா உங்களுக்கு என்ன அண்ணா. ஸோ அதாவது புதுசாக வர டான்சர்ஸ் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கப்போ கையை பிடிச்சி உள்ளே கூப்பிட்டு நாங்கள் இருக்கோன்னு தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கூடிய ரெண்டு பேர் இருக்காங்க, கிரிஜாக்கா, ரகுராம் மாஸ்டர். ஸோ நான் இந்த சினிமாவுக்கு வந்து 44 வருஷங்கள் ஆனாலும் எங்கே போனாலும் டே ஒன்லேருந்து நான் அவங்கள மறந்து ஒரு நாளும் இருந்தது கிடையாது. ஸோ அவங்க குடும்பமே அது மாதிரி ஒரு பெரிய கலை குடும்பம். அதனால் அவங்க கூட நான் இந்த மேடையை ஷேர் பண்ணிக்கிறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். இப்போ பேசினவங்க சொன்னாங்க இந்த மாதிரி 500 படங்கள் உண்மைதான். இந்த ஈசன் சாங்க்கு முன்னாடி நான் போட்டிருக்க எஃபர்ட் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒர்க் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒர்க் ஹார்டுன்னுவாங்க. அதை மட்டும் தான் நம்பி நான் சினிமா துறையில் டான்ஸராக ஸ்டார்ட் பண்ணி என்னோட கரியரை, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபர். இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ், இன்னைக்கு இருக்க சோஷியல் மீடியாலாம் அப்போ கிடையாது. இன்னைக்கு இந்த சலங்கை பூஜை பார்க்குறப்போ it was like இன்னும் என்ன அரங்கேற்றம் நடக்கிற மாதிரி ஒரு பிரமிப்பு. பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ தூரம் குழந்தைங்களுக்காக எவ்வளோ மெனக்கெட்டு இவ்வளோ பண்ணியிருக்கீங்க. அதுவும் அக்கா சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்தில் பசங்க வந்து வேற வேற டான்ஸ் ஃபார்ம்ஸ் போயிட்டு இருக்காங்க. நம்ம பரதம் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு அந்த இன்டென்ஷன் இருக்கு இல்லையா பேரண்ட்ஸ்க்கு. பேரண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதே மாதிரி இந்த குழந்தைங்களும் அதுக்கு உறுதுணையா இருக்காங்க. நாங்கள் இதெல்லாம் கற்றுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி இக்னோர் பண்ணாம எல்லாமே நம்ம பாவத்தாலையும் வீரத்தையும் அரசியலையும் எல்லாமே வந்து பாவத்தால் காமிக்கக்கூடிய ஒரே ஒரு டான்ஸ் அது பரதம் மட்டும்தான். எனக்கு ரொம்ப பெரிய குறை, நான் வந்து பரதம் கம்ப்ளீட் பண்ண முடியாது நிப்பாட்டிட்டேன். இப்ப எனக்கு பேத்தி பிறந்திருக்கா. இந்த குழந்தைங்களை பார்க்கறப்ப எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வருது. என் பேத்தியை நான் அங்க பார்த்துக்கிறேன் இமேஜினேஷன்ல. ஏன்னா இந்த பரதம் அழியக்கூடாது, அழியவும் விடக்கூடாது. நம்ம இந்த ஆர்ட் ஃபார்ம் வந்து நம்மளோட ட்ரெடிஷன் மட்டும் இல்லை, நம்மளோட ஆயுதம் கூட. நம்ம என்ன வேணா இதெல்லாம் வெளிப்படுத்த முடியும். மற்ற டான்ஸ் ஃபார்ம்ஸ் எல்லாம் வரும் சீசன் மாதிரி, அந்த சீசன்ல சீத்தாப்பழம், இந்த சீசன்ல மாம்பழம் மாதிரி அது வரும் போகும். ஆனா பரதம் மட்டும் என்னைக்குமே போகாது. ஸோ இதுக்கு வந்து எஃபர்ட் போட்டு ஹேமா மாலினி டீச்சர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க. அக்கா சொன்ன மாதிரி என்னோட கடவுள் இஷ்ட தெய்வம் முருகர், முருகர் பாட்டு அப்படியே மெய் மறந்து அப்படியே உட்கார்ந்து கேட்டுட்டே இருந்தோம். ஃபார்மேஷன்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல். குழந்தைங்க எல்லாரும் எவ்வளோ எந்த முருகரை பார்க்கறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு டான்ஸ் கொரியோகிராஃபியா இருக்கட்டும், ஃபார்மேஷன்ஸா இருக்கட்டும், குழந்தைங்களோட பாவமா இருக்கட்டும், இவ்வளோ நேரம் இத்தனை சாங் வந்து அவங்களுக்கு எனர்ஜி என்ன சாங்.
அவர் ஸ்பீச் தான் வந்து அங்க இருக்க ஆடியன்ஸை வந்து நவராம பாத்துக்கும். அந்த விதத்துல எங்களுக்கு கணேசன் வந்துட்டாருன்னா போதும், எங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா என்ன அடுத்தடுத்து பேசுறது எழுதணும் அந்த டென்ஷன் எல்லாமே எங்களுக்கு கிடையாது. ஸோ அவங்களுக்கு நாங்க எப்பவுமே கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா எங்க ஆர்கெஸ்ட்ரா டீம் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி மாதிரி. என்னோட கெரியர் ஸ்டார்டிங்ல இருந்து கார்த்திக் சார்ல இருந்து மகேஷ் சார்ல இருந்து எல்லாருமே எங்களுடைய டிராவல் பண்றாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து நான் எப்பவுமே சொல்றது எங்க ஃபேமிலி அது. ஸோ அதனால கணேசனா வந்து தனியா நான் புகழணும்னு எதுவும் கிடையாது. எங்க ஃபேமிலியை நாங்களே புகழ்ந்துக்கிறதோட மத்தவங்க முன்னாடி நாங்க நல்லா வரணுங்கிறது உங்களோட ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு முக்கியம். அதுவும் தாட்சாயணி மேம் வந்து சுஜாதா மேம்லாம் வந்து எங்களை எல்லாம் பாராட்டுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஆசீர்வாதம் இன்னைக்கு கிடைச்சதுக்காக கண்டிப்பா நாங்க வந்து அவங்க ஸ்ரீமாக்கு வேல்ஸ் அகாடமி அவங்க மேம் எல்லாருக்குமே thanks சொல்றோம். ஏன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நாங்க கொரியோ பண்றோம், எல்லாம் பண்றோம். ஆனா ஒரு பெரியவங்க வாயிலிருந்து எங்களுக்கு பிளஸ்ஸிங் கிடைச்சதுக்கு வந்து ரியலி குழந்தைங்க பிளஸ்டு சில்ட்ரன் தான். அதுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியம். ஏன்னா என்னோட அப்பா தான் வந்து என்னோட குரு, ரிட்டையர்ட் தாசில்தார். அவர் போட்டோ தான் வச்சிருக்கேன். அவரால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொன்ன ஒரு வாக்கியம் தான் வந்து இன்னைக்கு எங்களுக்கும் கை கொடுக்குது. இத்தனை பேரண்ட்ஸும் எனக்கு பக்கபலமா இருக்க வைக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷன்லையும் எனக்கு பேரண்ட்ஸ் எந்த டைம் சொன்னாலும் சரி, ஸ்கூல் லீவு போடணும், ஈவினிங் வரணும்னா கூட அந்த டைம்ல எனக்காக விட்டு பசங்களை இவ்வளோ அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண வச்ச பேரண்ட்ஸ்க்கு தான் நான் ரியலி thank பண்ணணும். அதுக்கப்புறம் குழந்தைங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. யாரும் எல்லாரும் ஃபர்ஸ்ட் பயந்தாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சின்ன வயசு, எல்லாரும் இவ்வளவு பெரிய ஸ்டேஜ்ல ஆடணும் கொள்ளணும்ட்டு. ஆனா இன்னைக்கு ரொம்ப அழகா அற்புதமா பண்ணிட்டாங்க. அதுக்கு கண்டிப்பா நடராஜரோட அருள் அத்தனை குழந்தைங்களுக்கும் இருக்குதுன்றத கண்டிப்பா உணர்றேன்.